வணக்கம் இனிய இதயங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சந்திக்கிறதுக்கு இந்த எழுபதாவது எபிசோடுக்கு நானே ஆர்வமாக ஓடி வந்துட்டேன் உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு. புது வருஷம் தொடங்கி இருக்குது, மொதல் மாதம் முடிய போகுது, நம்ம ஷோ உங்கள் கைக்கு வந்துடுச்சு. வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். எப்பவும் போல் இன்னைய நாளையும் கொண்டாடுவோம், சரிங்களா? இனிய இதயங்களே, எழுபது எபிசோடுக்கு நம்ம வந்திருக்கிறோம். இதில் நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், ஸ்பெஷலாக ஒரு கேள்வி ஆட் ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். போக போக இன்னும் அதிகமான கேள்விகள் நம்ம ஜாலியாக இருக்கிற மாதிரி ஆட் ஆகிட்டே போயிட்டுருக்கோம். சிம்பிளாக தான் இருக்கும், நீங்கள் டக்குன்னு கண்டுபிடிக்க ஆட்களாக தான் இருக்கும், ஈஸியாக தான் இருக்கும், சரிங்களா? மொதல் கேள்விக்கு போயிடுவோம். முந்தின எபிசோடில் நாம் கேட்ட மொதல் கேள்வி என்னன்னா, நீல நிறம் இதை பார்க்கக்கூடிய பறவை இனம் எது, ஒரே பறவை இனம் எது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்டிருந்தோம். அந்த கேள்விக்கு பதில் என்னன்னா ஆந்தை. ஆந்தை என்கிற சரியான விடை எழுதியவங்க யார் யாருன்னு சொல்லி பார்க்குறப்போ Ambika Madipakkam, Maran Manali, Kanagaraj Guduvancheri, Jose Nandini Kumbakonam, Lokeswari Arani, Ganapathi Tailor Ammapettai, Mary Cecilia Roche Cuddalore, Francis Mary Uthukottai, Gnanaselvi Benedict Trichy, Revathi K K Nagar, Edwin De Britto Thanjavur, Pramila Tamilselvan Mogappair, Alphonse Moses Pondicherry, Ravimani Ashok Nagar, Mylai Pattabi Mylapore. சரியான விடையை சொல்லிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இனிய இதயங்களே, இந்த ஆந்தைக்கு மட்டும் ஏன் இந்த நீல நிறம் பார்க்கக்கூடிய திறன் சொல்லி கேட்டோம்னா, எல்லா பறவைகளுக்கும் கண் அமைப்புன்னு சொல்லி ஒன்று இருக்கும். அந்த கண் அமைப்புகளுக்குள்ள அந்த கண் கலர்களை, அந்த நிறங்களை கிரகிக்கின்ற ஒரு சில பண்புகள் இருக்கும். அது வந்து இந்த ஆந்தைக்கு ரெண்டு வகையான இந்த கண் உள்ள இருக்கின்ற அந்த படிவங்கள் இருக்கின்றன. ஒன்றுன்னு பார்த்தோம்னா கூம்பு வடிவம், இன்னொன்று தட்டை வடிவம். இந்த ஆந்தைக்கு தட்டை வடிவம் அதிகமாகவும் கூம்பு வடிவம் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கு. நிறைய எண்ணிக்கையில் பார்க்குறப்போ இந்த தட்டை என்ன செய்யும்னா, தட்டை தடிமனா இருக்குது. இந்த தடிமன் இருக்கிறதுனால, தட்டையா இருக்கிறதுனால லோ லைட், கம்மியான வெளிச்சத்துலையுமே நைட்ல ஆந்தை கண்ணு தெரியுதுக்கு காரணம் இதுதாங்க. கம்மியான வெளிச்சத்துலையுமே அழகா பார்த்துரும். ஏன்னா அந்த தட்டையான அந்த பார்க்கின்ற திறனோட அளவு மொத்தையா இருக்கிறதுனால, பெருசா இருக்கிறதுனால, சரிங்களா? அதேவோட சேர்ந்து கூம்பும் வர்றதுனால, தட்டையும் கூம்பும் சேர்ந்து வர்றதுனால அந்த நீல நிறத்தை இந்த ஆந்தைகளால அழகா பார்க்க முடியுது அப்படின்ட்டு அறிவியல் சொல்லுது. நாம தெரிஞ்சிருக்கிறோம். இன்னும் இனிய இதயங்களே, மகிழ்ச்சி தானே? இனிய இதயங்களே, முந்தின பகுதியில் நாம கேட்ட ரெண்டாவது கேள்வி என்னன்னா, ஒரு சுவாரஸ்யமான கேள்வி, மிகவும் பரிச்சயமான பெயரோடு தொடர்புடைய ஒரு கேள்வி. ஸ்டான்லி நீர்த்தேக்கத்தின் வேறு பெயர் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தோம். எனக்கே வாசிக்கிறப்ப புதுசாக தான் இருந்துச்சு, நிகழ்ச்சி பார்க்கறப்ப தான் எனக்கும் தெரிய வந்துச்சு, அட இதுதானா இதுக்கு பேருன்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு முன்னாடியே நிறைய பேர் சரியான விடை சொல்லியிருக்கிறாங்க. சரியான விடை என்னன்னா, மேட்டூர் அணையினுடைய மறுபெயர் தாங்க ஸ்டான்லி நீர்த்தேக்கம்.
ஸ்டான்லி நீர்த்தேக்கத்தின் மறுபெயர் தாங்க மேட்டூர் அணை. சரிங்களா? ஓகே. இந்த சரியான விடை சொன்னவங்க யாருன்னு சொல்லி பார்த்துடலாமா? Ambika Madipakkam, Maran Manali, Kanagaraj Guduvancheri, Jose Nandini Kumbakonam, Lokeswari Arani, Ganapathi tailor Ammapettai, Mary Cecilia Roche Cuddalore, Francis Mary Uthukottai, Gnanaselvi Benedict Trichy, Jothilakshmi Ariyalur, Revathi K K Nagar, Edwin de Britto Thanjavur, Pramila Tamilselvan Mogappair, Alphonse Moses Pondicherry, Ravimani Ashok Nagar, Mylai Pattabi Mylapore. சரியான விடையை சொல்லிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நான் கூட இத்தனை நாளையும் மேட்டூர் அணை மேட்டூர் அணை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தான் உங்களோட இந்த நிகழ்ச்சி நடத்துறப்ப தான் மேட்டூர் அணைக்கு ஸ்டான்லி நீர்த்தேக்கம்ங்கிற ஒரு மறுபெயரும் இருக்குங்கிறது எனக்கு தெரிய வந்திருக்குதுங்க. இந்த ஸ்டான்லி நீர்த்தேக்கம் மேட்டூர் அணைன்னு அழைக்கப்படுற இந்த நீர்த்தேக்கம் நம்ம சேலம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது, மேட்டூர்ல இருக்குது. நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல இருந்து மக்கள் பழக்கத்திற்காக புழக்கத்திற்காக ரிசர்வாயர் டேமாக இது இருந்துட்டு இருக்குதுங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதோடு சேர்ந்து இது வந்து யாருடைய பெயரில் இது அழைக்கப்படுதுன்னு சொல்லி பார்க்குறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு வரை மெட்ராஸ் பிரசிடென்சினுடைய ஆளுநராக இருந்தவர் பணியாற்றியவர் lieutenant colonel sir George Frederick Stanley. இவருடைய பெயருடைய நினைவாகத்தான் இதுக்கு ஸ்டான்லி நீர்த்தேக்கம் சொல்லிட்டு பெயரிடப்பட்டிருக்குங்க. இந்த ஆளுநருக்கும் இந்த நீர்த்தேக்கத்துக்கு உண்டான உறவு என்னவா இருக்குங்கிறத நீங்க எங்களுக்கு எழுதுங்க. சரிங்களா? இனிய இதயங்களே, கடந்த பகுதியில் நாம கேட்ட ஒரு சுவாரஸ்யமான கேள்வி ஏன்னா, தங்கம் எல்லோருக்குமே பிடிச்ச ஒன்று தான். அந்த தங்கம் மையப்படுத்தி ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அந்த கேள்வி என்னன்னா, இந்தியாவில் தங்கத்திற்கு பெயர் பெற்ற நதி எது அப்படின்ட்டு கேள்வி கேட்டிருந்தோம். அந்த நதி என்னன்னா சுவர்ணரேகா நதி அப்படிங்கிறதாங்க இந்தியாவில தான் இருக்குது. இந்த சரியான விடை சொன்னவங்க யார் யாருன்னு சொல்லி பார்த்துடலாமா? Ambika Madipakkam, Maran Manali, Kanagaraj Guduvancheri, Jose Nandini Kumbakonam, Lokeswari Arani, Ganapathi tailor Ammapettai, Mary Cecilia Roche Cuddalore, Francis Mary Uthukottai, Gnanaselvi Benedict Trichy, Jothilakshmi Ariyalur, Revathi K K Nagar, Pramila Tamilselvan Mogappair, Alphonse Moses Pondicherry, Ravimani Ashok Nagar, Mylai Pattabi Mylapore. சரியான விடையை சொல்லிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இந்த நதி ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த நதி நானூற்றி எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் நீளத்துக்கு நதியை அழகா சூப்பரா இருக்குதுங்க. இந்த நதி ஓடுறதுல கிட்டத்தட்ட அறுபது முதல் எண்பது தங்க துகள்களை எடுக்கிறாங்களாம். அவ்வளோ ஸ்பெஷாலிட்டி இதில் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு புராணம் கதையில ஒரு கருத்து சொல்லப்பட்டாலும் அறிவியல் பூர்வமாக சொல்லப்பட்ட ஒரு கருத்து என்னவா இருக்குதுன்னா, இதனுடைய உற்பத்தி பகுதியும் அதனுடைய ஓடுற இந்த குறிப்பிட்ட தொகை இருக்கிற தூரம் வரைக்கும் இருக்கிற அந்த பகுதியில படிஞ்சிருக்கிற அந்த தாதுக்களினுடைய படிமம் தான் இந்த சுவர்ணரேகா நதிக்கு தங்க கலரும் கொடுக்குது, அந்த துகள்களும் கொடுக்குதுன்னு சொல்லி சொல்ற சொல்லியிருக்கிறாங்க. எனவே நாமும் கூட தங்கமா ஜொலிக்கணும்னா தங்க தண்ணி குடிக்கலாம் அப்படிலாம் கிடையாதுங்க. மனசு தாங்க எல்லாத்துக்கும் காரணம். இந்த நதிக்கு சுவர்ணரேகான்ற பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த நதியில தங்கம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவுதாங்க ஒரு சிறப்பு செய்தி, நமக்கு ஒரு செய்தி.
இனிய இதயங்களே, கடந்த பகுதியில் நாம கேட்ட நாலாவது கேள்வி என்னன்னா, அமைதிக்கு பேர் போன நாடு எந்த நாடுயான்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதாவது சரியான கேள்வி என்னன்னா, உலக அமைதி குறியீட்டில் எந்த நாடு முதலிடம் வகிக்கிறதுன்னு சொல்லி கேட்டிருந்தோம். அந்த வகையில பார்க்குறப்போ உலக நாடுகளிலேயே முதல் இடத்தை பிடிக்கிற நாடு எந்த நாடா இருக்குதுன்னா ஐஸ்லாந்து என்கிற நாடா இருக்கிறது. இந்த ஐஸ்லாந்து நாடு தனிச்சிறப்பு பெற்றிருக்குதுங்க. அதுக்கு பின்னாடி சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி வெற்றி பெற்றவங்க, சரியான விடையை சொல்லியவங்க யார் யாருன்னு சொல்லி பார்த்துடலாமா? Ambika Madipakkam, Maran Manali, Kanagaraj Guduvancheri, Jose Nandini Kumbakonam, Lokeswari Arani, Ganapathi Tailor Ammapettai, Mary Cecilia Roche Cuddalore, Francis Mary Uthukottai, Gnanaselvi Benedict Trichy, Jothilakshmi Ariyalur, Revathi K K Nagar, Edwin de Britto Thanjavur, Pramila Tamilselvan Mogappair, Alphonse Moses Pondicherry, Ravimani Ashok Nagar, Mylai Pattabi Mylapore. இனிய இதயங்களே, இந்த ஐஸ்லாந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று குறியீட்டு பிரகாரம், தர குறியீட்டு பிரகாரம் உலக நாடுகளிலேயே முதன்மையானதாக அமைதிக்கு பேரு போனதாக இருக்குதுங்க. அதான் இதனுடைய தனிச்சிறப்பு. இந்த அமைதிக்கு பேரு போனதுக்கு காரணம் என்னன்னா, உள்நாட்டு சண்டைகளோ சச்சரவுகளோ குழப்பங்களோ அங்கே வந்து இல்லவே இல்லை. எல்லோருமே அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது. இது தனக்குள்ள மட்டும்தான் அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா கிடையாதுங்க. எங்கெல்லாம் அமைதி பாதிக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் முதலில் சென்று குரல் கொடுக்கின்ற ஒரு நாடாக இது எப்பவுமே இருந்துட்டு தாங்க இருக்குது ஐஸ்லாந்துங்கிறது. அதுலேயும் குறிப்பு பார்த்தோம்னா மற்ற நாடுகளில் இருக்கின்ற அந்த உள்நாட்டு மோதல்களும் சரி, சர்வதேச மோதல்களும் சரி, எல்லை பிரச்சனைகள் ஆனாலும் சரி, சமூக பாதுகாப்பு எங்கெல்லாம் கேள்விக்குறியாக்கப்படுகிறது அப்போதும் சரி, அதனோடு சேர்ந்து இராணுவ மயமாக்கல் எங்கெல்லாம் நடத்தப்படுகின்றதோ அந்த இடங்களுக்கெல்லாம் முதலிலே குரல் கொடுத்து தவறு, அமைதியில் வாழுங்கள் என்று சொல்லுகின்ற ஒரு நாடாக இருக்கின்றது இந்த ஐஸ்லாந்து. சொல்லுவாங்க இல்லையா, தான் நல்லா இருந்தால் தானே மற்ற நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும். தான் அமைதியாக இருந்து பிறரையும் அமைதிக்கு அழைக்கின்ற ஒரு நாடு என்கின்ற தனிச்சிறப்பு பெயரை இந்த ஐஸ்லாந்து தட்டிச் செல்கின்றது. சரியான விடை சொல்லிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இனிய இதயங்களே, கடந்த பகுதியில் நாம கேட்ட ஐந்தாவது கேள்வி என்னன்னா, அது ஒரு விடுகதை. இந்த விடுகதை கேள்வி ரொம்ப அழகா சூப்பரா அழகா இருக்குதுங்க. வாசிக்கிறப்பே பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஒரு தூண்டுதலை கொடுத்துச்சு. அந்த கேள்வி என்னன்னா, மேலையும் கீழையும் மண்ணு நடுப்புற பொண்ணுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அழகா தாங்க இருக்குது. ஏன்னா அப்படித்தான். அது என்னன்னு பார்த்தோம்னா மஞ்சள் செடி அழகா இருக்குங்க. மஞ்சள் பார்க்குறப்ப பொன் நிறத்துல அழகா இருக்கும். இது அந்த கிழங்குக்கு மேலையும் கீழையும் மண்ணாக தான் இருக்கும். அதுதான் சரியான விடை, மஞ்சள் செடி. இந்த மஞ்சள் செடிங்கிற சரியான விடை சொன்னவங்க யாருன்னு சொல்லி பார்த்துடலாமா? Ambika Madipakkam, Maran Manali, Kanagaraj Guduvancheri, Jose Nandini Kumbakonam, Lokeswari Arani, Ganapathi Tailor Ammapettai, Mary Cecilia Roche Cuddalore, Francis Mary Uthukottai, Gnanaselvi Benedict Trichy, Jothilakshmi Ariyalur, Revathi K K Nagar, Pramila Tamilselvan Mogappair, Alphonse Moses Pondicherry, Ravimani Ashok Nagar, Mylai Pattabi Mylapore. சரியான விடையை சொல்லிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
இனிய இதயங்களே, கடந்த பகுதியில் நம்ம கேட்ட ஆறாவது கேள்வி பழமொழிக்குண்டான க்ளூ என்னன்னா, ஒரே ஒரு பிக்சர் கொடுத்துருப்போம், ஒரு படம் கொடுத்துருப்போம். அந்த படத்துலேருந்து நீங்கள் கண்டுபிடிச்சி எங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அந்த படத்துக்கு விளக்கம், கேள்வி, பதில் என்னவாக இருக்கிறது என்றால், கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படிங்கிறது தான் சரியான விடை. இந்த சரியான விடையை சொல்லியவங்க யார் யாருன்னு சொல்லி பார்த்துடலாமா? Ambika Madipakkam, Maran Manali, Kanagaraj Guduvancheri, Jose Nandini Kumbakonam, Lokeswari Arani, Ganapathi tailor Ammapettai, Mary Cecilia Roach Cuddalore, Francis Mary Uthukottai, Gnanaselvi Benedict Trichy, Jothilakshmi Ariyalur, Revathi K K Nagar, Pramila Tamilselvan Mogappair, Alphonse Moses Pondicherry, Ravimani Ashok Nagar, Mylai Pattabi Mylapore. சரியான விடையை சொல்லிய உங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இதுக்கு விளக்கம் என்னன்னா நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க, உங்களுக்கு அழகாக தெரியும். கடுகு சின்னதாக இருந்தாலும் அதில் காரம் குறையவே குறையாதுங்கிறது போல தான். நாமும் சின்ன பையன்றதெல்லாம் இல்லாமல் யாரையுமே சின்னவங்க எளியவங்கன்னு சொல்லி நகையாடாமல் ஒதுக்கி விடாமல் அவங்களையும் நம்ம பொறுப்பெடுத்து பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அழைக்கிறது தாங்க இந்த பழமொழியினுடைய ஒரு பொருளாக நமக்கு கிடைச்சிருக்குதுங்க. இது தமிழ் மொழியினுடைய தனிச்சிறப்பு. யாரையுமே இகழ்வா பார்க்காம உயர்வா பார்க்கின்ற ஒரு தனத்துக்கு நம்மளை அழைச்சிக்கிட்டு போகுது. இனி இதயங்களே, நான் போன பகுதியில் சொல்லியிருந்தேன், எழுபது எபிசோட்ல இருந்து ஒரு கேள்வி எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆகும், ஒவ்வொரு மூணு எபிசோடுக்குமே ஒன்று ஒன்று மாறிட்டே போயிட்டு இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அதனால இன்னைக்கு நான் ஒரு ஏழாவது ஒரு கேள்வி உங்களை கேட்க இருக்கின்றேன். உங்களுக்கு இதெல்லாம் டக்குன்னு தெரிய வந்துடுங்க, வேற ஒன்றும் கிடையாதுங்க, அழகாக இருக்கும் சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம யூஸ்வலாக கேட்குற கேள்விகளை கேட்டுட்டு ஏழாவது கேள்விக்கு போவோம். முதல் கேள்வி நான் உங்களுக்கு அடுத்த நிகழ்ச்சிக்கு தரது என்னவா இருக்குதுன்னா, தமுக்கம் மைதானம் மதுரையில் ஏன் அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறதாங்க கேள்வி. தமுக்கம் மைதானம் மதுரையில் ஏன் ஏன் இருக்குது? ஆன்சர் எங்களுக்கு டக்குன்னு எழுதி அனுப்புங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கான க்ளூ திரையில தோன்றுது, உங்கள் நேரமும் தொடங்குகிறது. இனிய இதயங்களே, அடுத்த நிகழ்ச்சியின் ரெண்டாவது கேள்வி என்னன்னா, கணினியின் முதல் செயல் திட்ட வரையாளர் ப்ரோக்ராம் டிசைனர் யார்? கணினியின் முதல் செயல் திட்ட வரையாளர் யார் அப்படிங்கிறதான் கேள்வி. இந்த கேள்விக்குண்டான க்ளூ திரையில தோன்றுது, உங்க நேரமும் தொடங்குகிறது.
இனி இது எங்களே மூணாவது கேள்வி என்னன்னா, நாம் வந்து காலநிலையை பற்றி சொல்லிட்டு இருப்போம் இல்லையா, அதுக்கு ஆங்கிலத்தில் மான்சூன் சொல்லி சொல்கிறோம். இந்த மான்சூன் என்ற வார்த்தை எந்த மொழியிலிருந்து வந்தது அப்படிங்கிறதான் கேள்வி. அந்த கேள்விக்கு மான்சூன் எந்த மொழியிலிருந்து வந்தது அப்படின்ற கேள்வி. அந்த கேள்விக்குண்டான குழு திரையில தோன்றுது. உங்க நேரமும் தொடங்குகிறது. ரொம்ப ஈஸிங்க, டக்கு டான்ஸ் அனுப்பி விட்டுருங்க. இனி இது எங்களே நாலாவதா நாம கேட்கிற கேள்வி என்னவா இருக்குதுன்னா, நம்ம இந்திய நாட்டுக்கு சேர்ந்த ஒரு கேள்விதான் இருக்குது. அதாவது சம்பல் என்கின்ற ஆறு எந்த நதியின் கிளை ஆறு அப்படிங்கிறதான் உங்களுக்கு கேள்வி. கிளை நதி என்கிறதான் கேள்வி. இதை நீங்க எங்களுக்கு டக்குன்னு எழுதி அனுப்பிடுங்க. குழு திரையில தோன்றுது, உங்க நேரமும் தொடங்குகிறது. இனிய இது எங்களே ஐந்தாவது கேள்வி என்னன்னா, படம் வராது, கேள்வி மட்டும்தான் வரும். டக்குன்னு உங்க விடையை எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. அந்த கேள்வி என்னன்னா, தலையை சீவினால் தாளில் நடப்பான் அவன் யார்? தலையை சீவினால் தாளில் நடப்பான் அவன் யார்? ரொம்ப சிம்பிளுங்க, டெய்லி நான் பார்க்குற பொருள் தாங்க. டக்குன்னு எழுதி எங்களுக்கு அனுப்பி வச்சிடுங்க, சரிங்களா? Thank you. இனி இது எங்களே ஆறாவது கேள்வி என்னன்னா, பழமொழி கேள்வி. இந்த பழமொழிக்குண்டான க்ளூ திரையில தோன்றுது. படம் பாருங்க, பதில சொல்லுங்க, எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. ஆரம்பிக்கட்டும். ஏழாவது கேள்வி இந்த நிகழ்ச்சியில நான் தொடங்குவேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன், தொடங்குறோம். அந்த கேள்வி சொல்லிங்க, ஒரே ஒரு படத்தை மட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த படத்துல இருக்கிறவர் யாருங்கிறத நீங்க எனக்கு டக்குன்னு இப்படியே கண்டுபிடிச்சு எழுதி அனுப்புங்க. தயவு செய்து கூகுள் பண்ணாதீங்க, யோசிங்க, உங்களுக்கு தெரிஞ்சவர் தான் கண்டுபிடிச்சிடுங்க. தொடங்குகிறது, நேரமும் தொடங்குகிறது.
இனிய இதயங்களே, ஏழு கேள்விகள் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றேன். கலவையான கேள்விகள் கொடுத்திருக்கின்றேன். ஒரு சிலதுக்கு க்ளூ கொடுத்துருக்கிறேன், ஒரு சிலருக்கு க்ளூ கொடுக்காம கேள்வி மட்டுமே கேட்டிருக்கிறேன். இவைகள் எல்லாமே இப்போது உங்க கையில் இருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கு நீங்கள் எழுதி அனுப்புகின்ற பதிலில் வச்சு தான் ஸ்கோர் போர்டு அப்படிங்கிறது நான் கடந்த பகுதியில் உங்களுக்கு அறிவிச்சிருந்தேன் இல்லையா? யாரெல்லாம் அதிகப்படியான மதிப்பெண்களை இந்த நாள் பெற்று முதல் ரேங்க்ல நிற்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு அனௌ அனௌன்ஸ்மெண்ட் வரும். அதே மாதிரி இந்த மாதம் முழுவதும் யாரு ஃபர்ஸ்ட் ரேங்காகவே இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குதுங்க. இவர்கள் எல்லோரையுமே யாரெல்லாம் ஹை ரேங்க்ல நிற்கிறாங்களோ அவங்க எல்லோரையுமே நம்முடைய உறவு சங்கம விழா அன்னைக்கு சிறப்பான ஒரு ஒரு அணுகுமுறை இருக்கும் அப்படிங்கிறது நான் இப்பவே சொல்ல மாட்டேன், அப்படியே வர அன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்றேன், சரிங்களா? ஆகவே உங்க விடைகளை டக்கு டக்குன்னு எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. எவ்வளோ சீக்கிரம் தரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் ஸ்கோர் போர்டில் உங்கள் நேம் டக்கு டக்கு டக்குன்னு மேலே வந்துட்டே இருக்கும். இரு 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 இருங்க சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. உங்களுடைய விடைகளை இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு எழுதி அனுப்பிடுங்க. மறக்காம எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பங்கெடுங்கள், பயன்படுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள், அறிவு வளர்த்துக் கொள்வோம், உரை வளர்த்துக் கொள்வோம். இனி இதயங்களுக்கு நன்றி.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.